சரி, அப்படி வடதேசங்கள்ல அயல் தேசத்துலையும் சரி பேரழிவு உண்டு, மக்கள் பாதிக்கப்படுவாங்க, அதுல இருந்து காவாந்து பண்ணி காப்பாற்றப்படுவாங்க. அந்த இடத்துல தான் நீ கேட்டியே உலக மக்களையும் ஊர் மக்களையும் காப்பாற்ற அப்படி ஆளு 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 ஆள்ற மன்னர்கள் எப்படி என்னன்னு கேட்டியே, அங்கதான் காத்திருந்து உனக்கு விட கொடுப்பேன். இதுவும் சத்தியம்.
வேற என்ன விளையாத சாமி இன்னும்?
எல்லாமே விளைச்சல்ல அப்படி அப்படி ஒரு சேதாரம் இருந்தாலும் நான் சரி பண்ணி கொண்டு வந்துடுவேன். என் பிள்ளைங்க உழைக்கிறதுக்கேற்ற ஊதியத்தை கொடுத்துருவேன். வெள்ளாம விளைச்ச பட்டி பெருக்கி பால்பானை பொங்க வைக்கிறதுல எந்த சேதாரமும் சோடையும் வராம சோட சோரத்தை நீக்கி கொடுத்துருவேன். இது பொது நீதி. அப்படி உன் கட்டுமனையை சுத்தி பார்த்தேன். உன் வீட்டுல மாண்டு மயிலோகம் போன ஆணொன்னு பெண்ணொன்னு தெய்வமா இருக்கு. உன்னை பெத்தெடுத்த அப்ப பாட்டை வாச வழியில ஆணொன்னு பெண்ணொன்னு உன் கட்டுமனையில இருக்கு. அப்படி தெய்வமா நின்று காவலுக்கு நிக்கிதான்னு கேட்டா நிக்குது. ஆனா ஏன் புள்ள ஊரு தேசமெல்லாம் சுத்தி வர்ற பொழப்புல இருந்தாலும் அப்படி எனக்கு அதுல நம்பிக்கை இல்லையே, நான் உழைக்கிற உழைப்புக்கு எனக்கு ஊதியம் அப்படின்னு இருந்தாலும் என் பிள்ளையோட உள் மனசுல அது கிடையாதுடாப்பா. சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு தான் நீ பார்க்குற பொழப்பு தான். நீ ஊர் தேசம் நாடேறி ஊரேறி போயிட்டு வந்துடுறதாலும் என் புள்ள சத்தியத்துக்கும் தர்மத்துக்கும் கட்டுப்பட்டு நடக்கிறவன், அது நடந்தே தீரும். அப்படி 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 உன் வீட்டில் இருக்க அந்த மாண்டு மயிலோகம் போன தெய்வத்தை கால நேரம் வரும், அதுக்கான கால நேரம் உண்டு. அப்படி வருஷத்துல ஒரு நாள் நீ எல்லாம் விட்டு எல்லாம் தான் பொழைக்க போன தேசம், நீ வாழ்ற தேசம், உன் பொறப்பு ஏன் கொல்லிமலை தேசத்துக்கு அருகாமையில தான்டா இருக்கு. ஏன் கொல்லிமலை தேசத்துக்கு அருகாமையில தான் இருக்கு. அப்படி கையெடுத்து மட்டும் அந்த மாண்டு மயிலோகம் போனவனை கையெடுத்து மட்டும் அப்படி உன் குடும்ப செய்தமா அப்படி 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 கையெடுத்து வணங்கி வாப்பா. இன்னும் உனக்கு பதவி உயர்வுகள் உண்டானா கட்டாயம் அடுத்த ஆண்டுக்குள்ள உண்டு, அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள உண்டு. பாட்டை இங்கே தான் இருப்பேன். நீ எப்போ வேணாலும் பாட்டை கச்சை பிடிச்சி கேட்கலாம். அடுத்த ஒரு வருஷத்துக்குள்ள அடுத்த பதவி உயர்வு கொடுத்து நான் அழகு பார்ப்பேன். அது இதே துறையை சார்ந்து அடுத்தடுத்த கட்டமாக போகும்.
சரி, அப்ப ஆன்மான்னு ஒண்ணு இருக்குதா?
புரியலையே உன் கேள்வி?
பேய் இருக்கா இல்லையா?
அப்படி அப்படி என்னோட வாச நீதியை உனக்கு சொல்லிடுறேன். அப்படி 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 இயற்கையான இந்த தேசத்துல அப்படி பேய் பிசாசு ஆன்மா எல்லாம் அப்படி செய்வன கர்ம காரியம் எல்லாரும் இருக்கிற மாதிரி இருக்குன்னு சொன்னாலும் ஏன் வாசல்ல அதுக்கான இடம் கிடையாது.
அதெல்லாம் இருக்கா?
இங்கே எதுவும் சுத்தம் பண்ண மாட்டோம், ஓட்ட மாட்டோம், எதுவும் கிடையாது, நல்லது கெட்டது கிடையாது, மந்திரம் தந்திரத்துக்கு என் வாசல்ல கிடையாது. அப்படி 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 பேய் இருக்குன்னு சொல்லி பேய் பிடிச்சி வந்தாலும் இங்கே எந்த இதுவும் கிடையாது. அந்த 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 பகுதிக்குள்ளே நீ போக வேண்டாம். அது உண்டுன்னா உண்டுன்னு இருக்கிறவனுக்கு உண்டு, இல்லைன்னு இருக்கிறவனுக்கு இல்லைடாப்பா. ஆனால் ஆன்மா ஆயுசு குறைவாக போனால் ஆன்மா ஆவேசமாக அலையுமா அப்படின்னா கட்டாயமாக உனக்கும் அலையும். அப்படி ஒன்றை போல மனிதர்கள் எல்லாத்துக்கும் அலையும். என்ன தூக்கி சுமக்கிற பிள்ளைக்கும் இருக்கு. அது அது வேதனையோட போனால் அதை அதை மக்கள் அப்படி ஒன்றை போல மக்கள் அப்படி கொடுக்குற பேர் பேய்.
அது என்ன சாமி வித்தியாசம் பேய்க்கும் ஆன்மாவுக்கும்?
அப்படி பரிசுத்தமா நம்ம அங்கத்துல பஞ்சபூதங்களும் அடக்கி ஆண்டு நம்மளை வழிநடத்தி, உனக்கு வயசாகலாம், ஆனா உன் அங்கத்துல இருக்க பஞ்சபூதங்களும் உள்ள ஆன்மா இருக்கே அதுக்கு வயசு ஆகாது, அது எப்போதும் இளமையாவே இருக்கும். அதுதான் உன்னை வழி நடத்துறது. இருந்தாலும் மாண்டு மயிலோகம் பண்ணவனை வேதனை அப்படி குரோதம் விரோதத்தோடு அப்படி போறப்ப அப்படி அப்படி நீ வாழ்ந்து சலிச்சு போனீங்கன்னா அது அது நல்ல ஆத்மாவாக போகும். அப்படி அப்படி அவீர் பவீர்னு போகிற கால நேரங்களில் அது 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 மக்கள் இடுற பேர், அது ஆவேசமாக வந்து அப்படி வேண்டியவங்களை பார்க்க வந்து நல்லது கெட்டது பார்க்குறப்ப பேயின்னு பேருன்றாங்கடாப்பா.
ம்.
வேற
ஒருத்தரை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அது வந்து ஆ.
கட்டாயம் உண்டு, கட்டாயம் உண்டு.
ம்.
வேற
ம். அதை விரட்டவும் முடியும்.
அதை விரட்டுற வாசம் இருக்கு, விரட்டுற ஆளுமை உள்ளவங்க விரட்டுவாங்கடா பேராண்டி. நான் சகலத்தையும் கட்டி காவாந்து பண்ணாலும் என் வாசல்ல அந்த நீதி ஆதியில இருந்து கிடையாதுடா பேராண்டி.
ம்.
என் வாசல்ல அந்த நீதி ஆதியில இருந்து கிடையாது.
ம்.
வேற
நீங்க சொல்ற அந்த ஒரு பேய் பிடிச்ச ஒருத்தர் இந்த இடத்துக்கே வர முடியவே முடியாதா?
கட்டாயம் வர முடியாது, என் எல்லையை தொட முடியாது. பேய் பிடிச்சவன் மட்டும் இல்லை பேராண்டி, மந்திரம் தந்திரம் மை அப்படி செய்வனை செய்கிறேன், அதை செய்கிறேன், இதை செய்கிறேன், என் வாச எல்லையை தொட்டுட்டு யாராச்சும் போயிட்டா பாட்டை என்ன சொல்றியோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன். சோதிச்சுக்க. என் வாசலா என் வாசலுக்குள்ளேயும் வர முடியாது, என் வாசல் எல்லையும் தொட முடியாது. அதுக்கு சாட்சி நான் கொண்ட வச்சிருக்கேன் பாரு, கோடான கோடி மக்கள் அங்கே கேட்டுக்கலாம். பேய் பிடிச்சோ துஷ்ட ஆத்மாவோடையோ அப்படி மை மந்திர வேலையோட என் வாச எல்லை தொட முடியாது. தொட்டவன் இல்லை, வந்தவனும் திரும்பி போகலை. அதை என் 10 மக்கள்கிட்ட கேட்டுக்கங்க. வேற
நூத்துக்கணக்கில் வந்து உட்காந்துருக்காங்கல்ல, எல்லாம் ஓரளவுக்கு பிரச்சனைகளை தீர்த்து வச்சிடுறீங்களா?
அப்படி தீர்த்து வப்பியா வைக்க மாட்டியான்னு கேட்குறவனுக்கு நானும் கண்ணாடி மாதிரி, அவன் என்னை எப்படி பார்க்குறானோ அது மாதிரி நானும் இருப்பேன்.
ம்.
தீர்த்து குர்ரா பாட்டான உரிமையோட வர்றவனுக்கு கேட்ட வரத்த கால தாமதமானாலும் இது வரைக்கும் இந்த எல்லையில நடத்தி கொடுத்துதான் முடிச்சிருக்கு.
ம்.
சரியா? வேற
வரம் கொடுக்குறீங்களா?
புரியல பேராண்டி உங்க.
இல்ல இல்ல இல்ல, நடத்தி கொடுக்குறேன்னு சொல்லி சொல்றீங்கல்ல.
ஆமா, கால நேர கர்மவனையை பார்த்து தானே நான் பாட்டை நான் அமர்ந்து நீதி சொல்லி வர்றேன்னு தானே என் 10 புள்ள என்ன தேடி என் வாசலுக்கு வருது.
ஆ.
அது எப்படி வந்து உக்காந்துச்சு போனுச்சு வந்துங்கிற கதையும் உனக்கு நான் சொல்லி வந்தேன்ல. அதே போல வேணுங்கிற வரத்தை அவன் அவன் குலதெய்வம் குடிகாக்கிறவன் அவன் அவன் தெய்வத்திட்ட முறையிட்டு மண்டியிட்டு அவன் நீதியோடு இந்த வாசலுக்கு வந்தானா அவனுக்குரிய நீதியை பாட்டை மூலியமா கொடுக்குறேன். இது இந்த வாசலோட நீதி. அது வரமா எடுத்துக்கிட்டா வரம், சாபந்தான் அப்படின்னு இருக்கிறவனுக்கு சாபந்தான் போய் சேரும். என்னை எப்படி பார்க்குறியோ அப்படி நடத்தி கொடுப்பியா கொடுக்கலாம் அப்படிங்கிறவனுக்கு நானும் அதே கேள்வியோடு இருப்பேன். எனக்கு நடத்தி கொடுறா பாட்டா அப்படின்னு வர்றவனுக்கு இது வரைக்கும் என் எல்லையில சோட சோற எங்கேயும் போக விட்டதில்லை.
என் 10 மக்கள் நீ கேட்டுக்க. வேற
எவ்வளவு நேரம் வரைக்கும் இது போகும் சாமி?
என் 10 பிள்ளைகளுக்கு நீதி சொல்லி திருப்தியா நான் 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 என் கால நேரம் என்னோட கண்ணங்கருத்தினால் வெட்ட வலிச்சனால எந்த பிள்ளையும் என் வாச தேடி, என் வாச நீதி ஒன்று இருக்கு. பாட்டை வந்துதான் வாக்கு சொல்லணும்னு கிடையாது. என் வாசல்ல வந்து கோரிக்கை அப்படி அப்படி சொல்லி என் சூளத்துல கனி குத்திட்டு வந்தாவே அவன் அசல் அயல் தேசத்துக்காரன் இருந்தாலும் சரி, ஏன் சுத்துப்பட்டு 18 பட்டி கிராமத்துல இருந்தாலும் சரி, எல்லாத்துக்கும் நடத்தி கொடுப்போம். இருந்தாலும் என் பிள்ளைய பாட்டன்ட்ட வாக்கு வாங்கணும் அப்படின்னு நிற்கிற பிள்ளைகளுக்கு எந்நேரமா இருந்தாலும் பாட்டன் நீதி கொடுத்து தான் போயிருக்கேன்.
அது ஏன் இந்த அமாவாசை பௌர்ணமி மட்டும் வச்சுக்கிறீங்க? அதுக்கு ஏதாவது காரணம் இருக்கா?
அப்படி எனக்கு எல்லா நாளும் உகந்த நாளாக இருந்தாலும் அப்படி என் பிள்ளைக்குன்னு நான் கொடுத்த நீதி இருக்கு. அப்படி இந்த வாசலுக்குன்னு நான் கொடுக்குற நீதி ஆட்டம் பாட்டம் அப்படியே திருவிழா தேர் நடக்கிற நாட்கள் தவிர என் பிள்ளைக்கு கொடுத்த நீதி அப்படின்னு ஒன்று இருக்கு. அதில் நான் கொடுத்தது அவனுக்கு என் கண்ணங்கருத்த நாள் வெட்ட வெளிச்ச நாள், அதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்கும். அப்படி அவனோட பொழப்பு தளப்பா இருக்கலாம். அவனுக்கு நீதி இந்த பிள்ளைக்கு இந்த நீதி கொடுக்கணும்னு ஏட்டெடுத்து தலையெழுத்தை படித்து பாடம் சொல்றவன் தான் நான். அதனால அப்படி கொடுத்த நீதி தான் இந்த நீதியை ஒழிய அப்படி எனக்கு எல்லா நாளும் உகந்த நாளானா எனக்கு எல்லா நாளும் உகந்தவன். நான் சகலமும் அப்படி 4 செவுத்துக்குள்ள நடக்கிறதையும் அப்படி தலையெழுத்தை பார்த்து ஏட்டெடுத்து நீதி கூறி இதுவரைக்கும் வாழ்ந்து வந்திருக்கேன். இனிமேலும் வாழுவேன், இது சத்தியம். வேற
சாமி, கடைசியா ஒரே ஒரு கேள்விதான். நிறைய பேர் இன்னைக்கு இந்த கருங்காலி மாலையை போட்டு சுத்திட்டு இருக்காங்க. அந்த கருங்காலி மாலை போடலாமா?
அப்படி கருங்காலி மாலையை இன்னைக்கு ஊருக்கும் பேருக்கும் உலகத்துக்கும் அப்படி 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 திரைப்படத்துறையை வச்சும் சரி, அப்படி இது போட்டா இது இப்படி நடந்துரும் அப்படி நடந்துரும் என் பிள்ளைங்க அறியாமையினால போட்டாலும் அதுக்குன்னு ஒரு நீதி இருக்கு, சேதி இருக்கு.
எல்லாரும் போடுறாங்க.
அதாவது நெத்தி சுடர்ல உதிச்சவன் இருக்கான் பாரு, யாரு? அப்பனுக்கு பாடம் சொன்ன சுப்பன் யாரு? அவனுக்கு உரித்தான அப்படி செவ்வாய் கிரக தோஷத்துல செவ்வாய் அப்படி குரு அப்படி வரும் பாரு. அந்த கால நேரங்கள் உன்னோட தலையெழுத்து ஏட்டெடுத்து பார்க்குறப்ப உனக்கு உகந்ததா இருந்தா மட்டும்தான் என் புள்ள கருங்காலி மாலை போட்டினா உனக்கு அடுத்தடுத்த கட்டம் முன்னெடுத்து போக முடியும். அப்படி இல்லைன்னா அதோட எதிர்வினையை அது அப்படியே காலப்போக்கில் காட்டிடும். இன்னைக்கு அப்படி கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரி மயக்கி விட்ட உலகத்தில் வாழ்கிற நவநாகரிக உலகத்தில் வாழ்கிற என் பிள்ளைய கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு அடுத்தவன் என்ன செய்கிறானோ அதை செஞ்சு இன்னைக்கு போயிட்டு இருக்கு. அதோட விளைவுகளை நான் யாருக்கும் காட்டாம இல்லை, அது காட்டும். அப்போ அதை போட்டாதான் எங்களுக்கு நல்லது நடக்குமா, நாங்கள் உழைக்கிறதுக்கு ஏற்ற ஊதியம் இல்லையான்னு ஒரு கேள்வி என் பேராண்டி வைப்பேன். ஏன்னா என் பேராண்டி பல கேள்விகளை வச்சே வந்த அப்படி பொழப்பு பார்க்குற உத்தியோகத்தில் இருக்கிற என் பிள்ளை, புரியுதா? அப்படி அது போட்டால் மட்டும்தான்னா உன் உழைப்புக்கேற்ற ஊதியம் இருந்தாலும் உனக்கு வர நன்மை தீமைகள்ல இருந்து உன்னைய வெளிக்கொண்டு வரத்துக்கு உன் கால நேரம் கர்ம வேணா ஏடுங்கிறது அதில் பொய் பித்தலாட்டம் எதுவும் கிடையாதுல்ல. அதன் பிரகாரம் இந்த இந்த செவ்வாய் குரு அப்படி முருகனுக்கு சம்பந்தப்பட்ட உகந்த என் பிள்ளைகளுக்கு மட்டும்தான்.
கருங்காலி மாலை போட உத்தமம்
யாரு போடலாம் யாரு போடக்கூடாது அதை சொல்லிடுங்க.
சொல்லி வந்துட்டானே. அப்படி அப்படி என்னோட நேரடி பார்வையில நெத்திச்சுடல உரிச்சவனுக்கு உரித்தான பிள்ளையா இருக்கணும் ஒண்ணு. அப்படி அவனோட கால நேரம் ஏட்டுல அப்படி செவ்வாய்க்கு உகந்தவனா இருக்கணும், அவனோட கால நேரம் அதுல போயிட்டு இருக்கணும் 2. அப்படி குரு அப்படி தசை அவனுக்கு தசா புத்தின்னு ஓடிட்டு இருக்கணும் 3. இது 3 உள்ளவனுக்கு தான் கருங்காலி அடுத்த கட்டைக்கு கொண்டு போகும். அப்படி இல்லைன்னா எதிர்வினையை காட்டும். என் பிள்ளைய அப்படி ஊரையும் உலகத்தையும் பார்த்து யார் வேணாலும் போடலாங்கிறப்ப அந்த இடத்துல எதிர்வினை நடக்குது. அதை கூட புரியாம என் பிள்ளைய இன்று மயக்கின உலகத்துல மாயமான உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கு. இதுதான் அந்த நீதி. வேற
அவ்வளோதான் சாமி, நன்றி.
அப்படி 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 அப்படி. டேய் பேராண்டி, சந்தோஷம் பேராண்டி. அப்படி என் வாச நீதிய ஊருக்கும் உலகத்துக்கும் அப்படி பறைசாற்றத்துக்கு வந்த என் புள்ள உனக்கு நீ எடுத்து வைக்கிற அடுத்த அடுத்து எடுத்து வைக்கிற எந்த காரண காரியமும் அது எந்த வழியில எவ்வளோ பெரிய நிலையில இருந்து அப்படி உன்னை எதிர்நோக்கி வந்தாலும் சரி, உன்னை எதிர்த்து முடக்கி போட வந்தாலும் சரி, அத்தனையில இருந்தும் இந்த நிமிஷத்துல இருந்து முன்ன வச்ச காலை பின்ன வைக்காம போய் அப்படி நீதியோட நீ இன்னும் பேரும்புகளோட வாழ்வுன்னு வெற்றி மாலை சொல்றேன்டாப்பா. இது உன் பணி பாதுகாப்புக்கு அப்படி என்ன மீறி எதுவும் இல்லைன்னு என் புள்ள நினைக்கிறவனா இருந்தாலும் நான் காவலுக்கு வருவேன். என்னை சோதிச்சு பார்க்கணும்னா இந்த கனியே நான் உனக்கு ரூபமா மாறி காட்டுறேன். இந்த உனக்கு வெளிப்படுத்துறேன். சத்தியம்.
சீக்கிரம் மைக் எடுங்க. இந்த மைக் எது?